பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூரில் விவசாயி மீது வீடு புகுந்து தாக்குதல். லாலாபேட்டை காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர் புகார் மனு அளித்தனர். கரூர் மாவட்டம் லாலாபேட்டை கள்ளப்பள்ளி பகுதியை சார்ந்தவர் சிவா விவசாயி. அந்த பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருவதாகவும் மேலும் இவருடைய இடத்தை அதே பகுதியைச் சார்ந்த அதிமுக நிர்வாகியான முரளி என்பவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் இது சம்பந்தமாக சிவா முரளியிடம் ஏன் எனது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள் என்று கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த முரளி சிவா மற்றும் அவரது மனைவியை வீடு புகுந்து தாக்கியுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான சிவா தனது மொபைலில் வீடியோ எடுத்து உள்ளார். இது சம்பந்தமாக லாலாபேட்டை காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்து நடந்த சம்பவத்தை காட்டியுள்ளார். ஆனால் லாலாபேட்டை போலீசார் எந்த ஒரு வழக்கும் தொடரவில்லை. மேலும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் குடும்பத்துடன் மனு அளித்துள்ளார். இந்த மனுவில் வீடு புகுந்து தாக்குதல் நடத்திய நபர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது சம்பந்தமாக லாலாபேட்டை காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் வீடு புகுந்து தாக்குதல் நடத்திய முரளி மற்றும் அவரது சகோதரர் விசு ஆகியோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
எங்கள் பேர் சிவாங்க. பள்ளப்பள்ளி கிராமத்தில் இருக்கிறோம். என்னோட இடத்த ஆக்கிரம அதிமுக பிரமுகர் முரளிங்கிறவங்க அவங்க இடத்த ஆக்கிரமம் பண்ணிட்டான். பண்ணக்கூடாதா செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலையே வீடு புகுந்து அடிக்கிறான், உதைக்கிறான். கேட்டால் ஸ்டேஷனுக்கு லாலாப்பேட்டை காவல் நிலையத்துக்கு போனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. எல்லாம் 2-3 டைம் அடித்து வீடு புகுந்து அடிச்சா என்னோடய வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் என்கிட்ட இருக்குது, வீடியோவில் இருக்குது. எல்லாம் பண்ணி எதுவுமே லாலாப்பேட்டை ஸ்டேஷன் நேற்று முத கொண்டும் போயிட்டு நேற்று முத கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. திருப்பி திருப்பி வீடு புகுந்து அடிக்கிறான், பொம்பளைன்னு பார்க்காம கண்டபடி பேசுகிறான். எல்லாம் வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் என்கிட்ட இருக்குது. இது சரியான நடவடிக்கை எடுக்க மாட்டேன். லாலாப்பேட்டை ஸ்டேஷனில் சரியான நடவடிக்கை எடுக்கல, எந்த ஒரு இதுவும் கிடையாது. லாலாப்பேட்டை போனால் முடிஞ்சு எங்கள் எஸ்பிக்கு போனாலும் இங்கே தானே வரணும் அப்படிங்கிறான். எல்லாம் அவனுக்கு சாதகமாக நடந்துகிட்டு இருக்குது. நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் கேட்கலங்க. என்னால் அப்புறம் வீட்டுக்குள்ளே உள்ளே வந்து வெட்ட வரானுங்க. நைட்டு உள்ளே வந்து இடத்தெல்லாம் ஆக்கிரமம் பண்ணி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கட்ட ஆரம்பிச்சு சொல்லிக்கிற முடிஞ்ச இப்போ எங்கெல்லாம் போ எங்கேயோ வெட்டி உள்ளே குழிக்குள்ளே போட்டு பேசிடுவாங்கிறான். உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்க. பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி லாலாப்பேட்டை ஸ்டேஷனுக்கு போனோம். அது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணுங்க. என்னோட இடத்த ஆக்கிரமம் பண்ணிட்டு இருக்கு அதிமுக பிரமுகர் முரளி. அதுக்கு நீங்கள் சரியான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு தான் கலெக்டர் ஐயா பார்க்க வந்துருக்கிறோம்.